Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, cauliflower fry. Cauliflower fry வந்து நல்லா மொறு மொறுன்னு எல்லா பக்கம் நல்லா மசாலா கோட்டாகி எண்ணெயில் கொஞ்சம் கூட மசாலா கரையாமல் நல்லா டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி cauliflower fry பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஒரு பேனில் ஒரு 300 கிராம் அளவுக்கு cauliflower எடுத்திருக்கேன். மீடியமாக, ரொம்ப பெருசும் இல்லாமல் மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா தண்ணி கொதிக்கும் போது ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க cauliflower எல்லாத்தையும் இது கூட சேர்த்துடலாம். cauliflower எல்லாமே தண்ணியில் நல்லா டிப் ஆகிற மாதிரி நல்லா அமுத்தி விட்டுருங்க. இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் மட்டும் அதை அப்படியே வச்சுருங்க. இப்போ ஒரு பவுலில் 1/4 கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு, 1/4 கப் அளவுக்கு சோள மாவு இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடல மாவு இது கூட சேர்த்துக்கலாம். கடல மாவு இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடல மாவு கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாம். கூட கலருக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் இது கூட சேர்த்துக்கிறேன். இது காரம் வந்து இருக்காது. காரத்துக்காக தனி மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் இது கூட சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள்னால் வர மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் மட்டும். இது கூட வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூட வந்து கசூரி மேத்தி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பவுட்ரு பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இந்த மசாலாவுக்கு அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம காலிஃப்ளவரில் உப்பு வந்து கொஞ்சமாக பிடிச்சிருக்கும். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் வந்து இதில் புழிஞ்சிட்டுலாங்க. புழிஞ்சிட்டுட்டு தண்ணி வந்து நம்ம ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா மசாலா எல்லாம் கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலக்கிக்கலாம். ரொம்ப தண்ணியாட்டம் ஆயிடுச்சுனாலும் நம்மளுக்கு cauliflower வந்து இந்த மசாலா நல்லா ஒட்டாதுங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக இந்த பதத்துக்கு வந்து நல்லா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு கரெக்டாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருக்கிற cauliflower எல்லாத்தையுமே மறுபடியும் 2-3 டைம் நம்ம நார்மல் வாட்டரில் கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு இப்போ கலக்கி வச்சுருக்கிற மாவு கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். cauliflower வந்து எல்லா பக்கம் நல்லா இந்த மசாலா நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ யாராச்சும் கெஸ்ட்டு வராங்கன்னா ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே கூட நம்ம செஞ்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு அப்புறம் கூட எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். எல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம cauliflower வந்து ஒன்று ஒன்றா இதில் போட்டுக்கணும். போட்டதையுமே நம்ம கரண்டி வச்சு கலந்து விடக்கூடாதுங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் கலந்து விட்டோம்னா எண்ணெயில் கொஞ்சம் கூட நல்லா பிரிஞ்சு வராது. தீயம் வந்து ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக வந்து cauliflower நல்லா மொறு மொறுன்னு வரும். எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே போட்டுட்டோம்னா cauliflower வந்து நல்லா வத வதன்னு ஆன மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா வந்து கொதி அடங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். அடுத்த பேட்ச் போடும்போதும் அப்படி தாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா அடுத்த பேட்ச் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு வந்து நம்ம கொடுத்துடலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு 3 பூண்டு வந்து பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். கூட வந்து ஒரு 2 பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சுன்னா அதோட ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இது சும்மா ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா அதோட கருவேப்பிலை இதோட சேர்த்து சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கடைசியாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து கடைசியாக சேர்த்துட்டு அதே ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், cauliflower பார்க்குறப்ப உங்களுக்கு நல்லா தெரியும், எல்லா பக்கம் நல்லா வந்து மசாலா கோட்டாகி வந்திருக்கு. கூடவே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. எண்ணெயில் கொஞ்சம் கூட வந்து மசாலா வந்து கரையில. இதே ரேஷியோவில் இதே மாதிரி அளவுகள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட எண்ணெயில் கரையாது. cauliflower நல்லா மொறு மொறுன்னு பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா வகையான ஒன் பாட் ரெசிபி கூடயுமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.